ஐயா வாழ்க வளமுடன்.
ஆ சொல்லுங்க.
நாங்க இந்த இயக்க பிரபஞ்சம் எல்லாமே எதிரெதிர் தன்மையுடன் இயங்குவதாக இருக்குது.
ஆமாங்க. ம்.
அது அதை ஏற்றுக்கொள்ளும் தன்மை இல்லாதனால தான் நமக்கு பல துன்பங்கள் வரன்ற மாதிரி சொன்னீங்க. சிறப்புங்க.
சரிங்க.
இது அதே மாதிரி நம்ம தத்துவங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறதால அதுவே ஒரு போதையாகத்தான் இருக்குதுன்னு சொல்றீங்க இல்லைங்க? அப்படி நம்ம கேட்டுட்டே இருக்கும்போது தான் அது நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, எழுதிக்கிட்டே இருக்கும்போதும், நான் அதை பிறருக்கு போதித்துக் கொண்டே இருக்கும்போதுங்கய்யா, அதுவே நமக்கு பல மாற்றங்களை அப்பப்போ கொடுக்குதுங்கய்யா.
ஆமாங்க. சரிங்க.
ஆனா அதில் அதனால நீங்க அதை எதை மாதிரி சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ என்ன மாதிரி சொல்ல வரேன்னா, பேங்க்ல வந்து கோல்டு லோன் வந்து ஒரு வருஷம் தாங்க கோல்டு லோன்.
சரிங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க திருப்பி வச்சிட்டீங்கன்னா ஓகே, இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த வச்சிரு அவங்க வச்சிருக்கிறது என்பிஏ ஆக்கிடுவாங்க, நான் பர்ஃபார்மிங் அசெட். அவங்களே திரும்ப வச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு புது லோன் வச்சுக்கலாம், கோல்டு லோன்.
ம், ம்.
இது வந்து சிசி இருக்கு, இல்ல முப்பத்தாறு மாதம் லோன் ஒண்ணு இருக்குதுங்க.
ம், ம்.
அது முப்பத்தாறு வருஷத்துக்குள்ள இது பண்ணணும், இல்லைன்னா திரும்ப ரினியூவல் பண்ணணுங்க, இல்லைன்னா அது என்பிஏ போயிருங்க.
ம், ம்.
இந்த மாதிரி ஒரு தண்ணி போடுற ஆளு தன்னுடைய கவலையை மறக்கிறதுக்காக அவ்வப்போது நாள்தோறும் தண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க.
ம். ம், ம்.
தண்ணி போடுறாரு, ஆஹ் நல்லா இருக்கு, திரும்ப வராரு, திரும்ப பிரச்சனை இருக்கு, திரும்ப தண்ணி போடுறாருங்க.
சரிங்க.
நான் இந்த லோன் எதுக்கு சொன்னேன்னா, இந்த மாதிரி அப்படியே தவமும் தற்சமும் செய்து முப்பத்தாறு மாதத்துல அதை முடிச்சுடணும்னு சொல்றாங்க.
ஆ, ஆ.
ஆன்மீகத்தை நான் முடிக்க சொல்றேங்க. நான் ஆன்மீகத்தை இந்த உடல்ல உயிர் இருக்கிறவரை கண்டினியூ பண்ணக்கூடாது.
சரி, சரி. ம், ம்.
எடுத்தோம்னா அப்படியே முடிச்சு பயிசுவா அற்புதமா செய்யணும். தவமும் தற்சோதனையும். இந்த நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, இந்த உள்ளுக்குள்ளார வரக்கூடிய உணர்வுகளை வந்து படக்கூடிய பாடல அந்த போராட்டத்தை சந்திக்கும் போது என்ன வந்து இதெல்லாம் நிலை குலைஞ்சு போயிருதுங்க.
ம், ம்.
தியானமும் வரமாட்டேங்குது, தத்துவனையும் வரமாட்டேங்குது, ஒரே சலிப்பா இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
என்னதான் போ வாழ்க்கையில இவ்வளவு நல்லா இருந்து தூய்மையா இருந்து நம்ம கஷ்டப்படுறோமே, நல்லா இருக்கும், தீங்க பண்ண நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சோர்வு கூட ஏற்படுது. அந்த சோர்வு சிறிது கூட ஏற்படக்கூடாதுங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல அதை முடிச்சிடணும், கடைசி வரை கன்டினியூ பண்ணக்கூடாது.
ம்.
அப்ப இந்த தண்ணி போடுற மாதிரி இந்த தியானம் பண்ற மாதிரி தான் அது இருக்குது.
ம்.
நல்லா நீங்க வந்து தியானம் பண்றீங்க, அந்த போதையில வந்து இருக்கிறீங்க.
ம், ம். ம்.
என்ன ஆகுது, உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில நேரடி பிரச்சனை ஏற்படும் போது இந்த தியானத்தை நீங்க கூப்பிட்டீங்கன்னா அது உதவிக்கு வராது.
ம்.
நீ இந்த பிரச்சனைய முடிச்சிட்டு வா, நம்ம உக்காந்து நல்லா சுகமா தியானம் பண்ணலாம்னு சொல்லும்.
ம், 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 ம். கரெக்ட்.
கரெக்ட்டுங்க. ஆ.
இந்த இடத்துல நான் சொல்றது அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு அறிவை கொண்டு அ நியாய தர்மத்தப்படி நடத்தணும். அவ்வளவுதான். ஆனா அந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து கண்டுபிடித்து அறிவுபூர்வமா செயல்படுத்துறத விட்டுட்டு, எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, இந்த பிரச்சனை வந்தா நான் கவலையே படக்கூடாது அப்படின்னு மனதை சரி பண்ண முயற்சி பண்ணா அது கவலைப்படாம இருக்காது.
ம்.
நீங்க கவலைப்படக்கூடாதுன்னா அதிகமா வந்து கவலைப்படும்.
ம், ம், ம்.
நீங்க போயிட்டு மன்றத்துக்கு போய் dhiyanam பண்ணிட்டு அற்புதமான நிலைக்கு வர்றீங்க.
ம். ம்.
செருப்ப கழட்டிட்டு உள்ள போறீங்க, வெளியில வர்றீங்க, அது காத்துக்கிட்டு இருக்கும். எப்படா நீ வருவ, ஆடா புடிச்சுக்கிறேன்ட்டு ரெடியா இருக்கும்.
கரெக்ட், கரெக்ட்டுங்க.
அப்ப என்னதான் இதுக்கு பண்றதுன்னு ஒரு வழி அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, துணையுமே எதற்காக என்றால், நான் அந்த குறிப்பிட்ட லோன் பீரியட் மாதிரி குறிப்பிட்ட, ஏன்னா நம்ம வந்து கத்துக்கிட்ட உடனே அது மாதிரி செய்ய முடியாதுங்க.
ம். ம்.
அப்ப குறிப்பிட்ட காலகட்டம் வரை அதை வந்து செய்து நல்லா ஆழ்ந்து தியானத்துல ஆழ்ந்தும் அந்த தத்துவம் சிறப்பா இருக்கிறதுக்கு அது கூட என்னைய பொறுத்தவரை என்னன்னா, அது கூட நம்ம முயற்சி பண்ணி வர்றது கிடையாது.
ம், ம். ம், ம்.
அந்த குருவை மட்டும் உயிர் கலப்பு இருந்தா அது நல்லா நடக்குங்கிறது என்னுடைய கருத்து.
கரெக்ட்.
தனித்தா தனித்தாற்றும் தவத்துலன்னா தனியா thavam பண்ணா அதுக்கு நேரம் வந்து ரொம்ப அதிகமா நேரம் ஒதுக்க முடியாது. இந்த சூழ்நிலை இருக்குது, சமுதாய கடமை இருக்குது, அன்றாட பிரச்சனை இருக்குதுங்க, ரொம்ப எக்காச்சக்கமா இப்ப டைவர்ட் பண்றதுக்கு வேற எக்காச்சக்கமா வேற வந்துருச்சுங்க வேற.
ம், ம்.
அதனால நீங்க தனியா வந்து ஒதுக்குறது ரொம்ப கடினமானது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால ஒரு சாயந்தரம் கண்டிப்பா அந்த dhiyanam பண்ணணும் கேட்கணுங்கும் போது அது ஒரு அது வகையில ஒரு நல்லது.
ம், ம்.
இது இல்லைன்னா வேற ஏதாவது செஞ்சுட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நல்லது. ஆனா அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா, என்ன தெளிவா தெரிஞ்சுக்கிறதுனா, அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம ஃப்ரீயா விட்டுட்டா இப்ப வேலைகளை சிறப்பா செய்ய முடியும். இப்ப அந்த dhiyanam அதெல்லாம் எதுக்கு பயன்படுதுன்னா, நம்முடைய அறிவை கூர்மைப்படுத்தி இந்த பொருள் இந்த போட்டி மிகுந்த உலகத்துல சிறப்பாக வேலை செய்யறதுக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம், ம், ம்.
ஆனா மனதை சரி பண்றதுக்கு முயற்சி செய்தோம்னா எத்தனை பிறவி எடுத்தாலும் முடியாத விஷயம். ஒரே ஒரு வழி, அந்த மனதை ஆறு போல ஓட விட்டோம்னா அந்த மனம் தானே தூய்மை செய்து கொள்கின்றது.
ம், ம்.
ஏன்னா இயற்கை தான் மனமா இருக்கு. மனம் நம்ம இருக்குன்னு நினைக்கலாங்க, ஆனா அது நம்முடைய கண்ட்ரோல்ல வந்து கிடையாது. நம்முடைய கண்ட்ரோலே கிடையாதுங்க.
ம், ம்.
அப்ப அந்த அறிவினுடைய இயலாமையை புரிஞ்சுக்கிறது தான் இப்ப வந்து ஞானம்னு நான் சொல்றேங்க. அந்த அறிவினுடைய இயலாமையை புரிஞ்சுக்கணும். நான் போட்டி முழுந்து வைராகியத்தோன்னு அதை பண்ணி இதை பண்ணி இதை அடைவேன் இதை அடைவேன்னா நீங்க அடையிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம், ம், ம்.
ஏற்கனவே நீங்க இயற்கையா இருக்கிறீங்க, பிரம்ம பிரம்ம ஞானியா இருக்கிறீங்க, இயற்கையாவே நல்ல நிலையில தான் இருக்கிறோம். ஆனா இல்லாத ஒண்ணை வச்சுக்கிட்டு எனக்கு அடையணும் அடையணும் கமா போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதை அடையறதுக்கு தான் முயற்சி பண்றோமே தவிர இருக்கிறத வந்து நம்ம அதை புரிஞ்சுக்காம போயிடுறோங்க.
ம்.
அப்ப என்ன ஆகுதுங்க, நீங்க அடையணும் போகும்போது, ஆனா இன்னொரு விஷயம் இந்த மனதை பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அடையணும் அப்படின்னு போகும்போது அது என்ன ஆகும், அது உற்சாகமா வந்து அதை செய்யணும் இதை செய்யணும் கொடுத்து அது உற்சாகமா இருக்கும், ஜாலியா இருக்குங்க.
ம். ம். கரெக்ட், கரெக்ட்டுங்க.
அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா அது என்ன தெரியுங்களா, அது மனம் செத்து போன மாதிரி.
<clears throat>
அது மனம் தன்னைத்தானே இறக்கிறதுக்கு ஆகாது. ஏன்னா அது மாறிடுதுங்க, தனியாவே ஒண்ணுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி நிலைக்கு அந்த மனம் வந்து போகணும்னா அதை வந்து நம்ம டச்சே பண்ணவே கூடாது. அதை டச் பண்ண இவ்வளவு பிரச்சனைங்க பாருங்க.
ம், ம்.
உலகத்துல இன்னும் இந்த முதல் தத்துவமா இருக்கக்கூடிய அதுக்கே எவ்வளவு பேர் போராடிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம கோடானு கோடி பேரு இந்த மனதனுடைய பிரச்சனையில எவ்வளவு பேரு இந்த சிக்கல்ல இது வந்து தான் மட்டும்தான் காரணம், தன்னுடைய மனம் மட்டும்தான் காரணம் புரியாம அதை சரி பண்றதுக்கு எவ்வளவோ சிக்கல் ஈடு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அது போராடிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ஈஸிங்க. என்ன ஈஸி அப்படின்னா, அதை வந்து நீங்க வந்து ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னா, அதை ஆறு போல ஓட விட்டுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இங்க வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அகப்பு அகத்தை பொறுத்தவரை. ஆனா வெளியில அது தான் தெரியும்.
ம்.
என்ன மாதிரி எல்லாம் வருங்க, எப்படி வருங்க. நான் இது மாதிரி அடைஞ்சாலும் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. அங்கதான் அங்க சிக்கலே ஆரம்பிக்குது. நான் இவ்வளவு நாளா இருபது முப்பது நாற்பது வருஷமா தியானம் பண்றேன்னு எனக்கு ஏன் இப்படி இந்த மாதிரி வருதுன்னா தயவு செய்து அதுவே நினைக்கவே கூடாதுங்க. ஏன்னா எத்தனையோ இருக்குது, எப்ப எந்த நேரத்துல எது வரும்னு தெரியாதுங்க.
ம்.
அதுல பேசா அதாவதுங்க, நீங்க ஒண்ணுமே செய்யாம இருந்து நீங்க பாருங்க. நீங்க இதுவரை எத்தனையோ ட்ரை பண்ணி இருக்கிறீங்க. இதை வந்து இதை வந்து நீங்க வந்து அதை செய்து பாருங்க.
ஆமா, ஆமாங்க. ம்.
அதை சரி பண்றதுக்கு முயற்சி செய்ய மாட்டேன், அறிவை கொண்டு புறத்தல் தான் செய்வேன், அறிவை கொண்டு மனதை சரி பண்ண முயற்சி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து புரிந்து கொண்டு புரிந்துக்கணும்.
ம்.
அதை இல்லாம புரிஞ்சுக்கிட்டதையும் புரிஞ்சுக்கணும். நான் வந்து இதை வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே vethathiri maharishi மௌனத்துல எனக்கு எனக்கு கொடுத்தாருங்க. அதை புரிஞ்சிக்காம நான் திரும்ப திரும்ப தேடினேன்.
ம், ம்.
அந்த மௌன காலகட்டத்துல நான் வந்து அந்த நிலையில அந்த மாதிரி ஃப்ரீயா இப்படி எப்ப சொல் இப்ப என்ன சொல்றேனோ அந்த ஆறு போல ஓட விடுறது, ஃப்ரீயா இருக்கிறது, எதுவுமே பண்ணாம இருக்கிறது, எல்லாமே அந்த ஃப்ரீயா இருக்கிறத நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். அதை உணர்ந்துட்டு திரும்ப வந்ததுக்கு பிறகு அதை அடையணும் நான் முயற்சி பண்ணி கடுமையான முயற்சி பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஆனா இது புரிந்ததுக்கு பிறகு நான் இந்த நிலையா முன்னவே இருந்திருக்கிறேன். ஆஹா, இது தெரியாம போயிடுச்சே. அந்த நோக்கத்துலதான் எத்தனையோ பேர் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு தான் நான் அப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்க. அப்ப எனக்கே புரியல, அத்தனை அப்பவே தெரிஞ்சது. திரும்ப திரும்ப நான் வந்து தேட ஆரம்பிச்சேன். ஆக இயற்கையாகவே இயற்கையாகத்தான் நாமே தான் இயற்கையா இருக்கிறோம். maharishi அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல, other end of your mind is the God, அதுவே தான் இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப அந்த இயற்கை எப்படி வழி நடத்துது, ஆனா நம்ம அதை சரி பண்ணப்ப சரி நீ பாத்துக்க அப்படின்னு அதை விட்டுடுதுங்க. ஆக என்ன ஆகுதுங்க, அங்க தன்முனைப்பா மாறுது. இந்த ஆறு போல ஓட விட்டுனா உங்களுக்கு தன்முனைப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
கர்ம பந்தமும் கிடையாது. இந்த அனுபவத்தை பிடிச்சு வைக்கும் போது நமக்கு இந்த மாதிரிலாம் அனுபவம் இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி maharishi ஓடலாம் வெளியிலேயே சொல்ல முடியாது, எக்கச்சக்கமான அனுபவங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஆஹா நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு மகிழ்ந்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதையும் விட்டதுக்கு பிறகுதான் வந்து தெரிஞ்சுதுங்க. ஆக அதையும் விட்டுட்டோம்னா அங்க பிடிப்பே கிடையாது, பந்தமே கிடையாது. ஆக எல்லாமே ஓடி போயிருங்க. அப்ப அந்த நான் அப்படிங்கிற சொல்றது கூட, நான்கிறது என்ன சொல்றேன்னா, அந்த ஆணுங்கிற சொல்ல அந்த நான்கிற உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அது கூட அது கூட போயிட்டு காரணத்தினால புத்தம் புதுசா நாம இருக்கலாங்க.
ம், ம்.
எங்கேயுமே எந்த இதுவுமே வராது.
ம், ம், ம். அதாங்க அந்த தத்துவங்களை எல்லாம் சிந்தனை செய்து செய்து ஒரு உச்சநிலை அடையும் போது அந்த உணர்தல் உங்களை மாதிரி அ மூத்த ஆசிரியர்கள் மனோகரன் nanmani எல்லாம் ஒரு உணர்தல் என்ற ஒரு நிலைக்கு போயிருக்கீங்க. அப்போதான் வந்து இந்த இது நம்ம ஓ எண்ணம் தோன்றும் எண்ணங்களை தெ- தெளிந்த நீரோடை போல அப்படியே ஓட விடணும்னு சொல்றீங்க. அது அந்த நிலைக்கு வரணும்னா எங்களுக்கெல்லாம் பல காலம் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த முயற்சி பண்ணிட்டே இருக்கிறீங்க.
இல்ல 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 கண்டிப்பா இது புரிதல் மூலம் நடக்கும். ஆனா இந்த மாதிரி கண்டிப்பாக தெளிவாக நீங்க போராடினீங்கன்னா கடைசியா போராடி போய் தோத்து போய் நீங்க இதே நிலைக்கு வருவீங்க.
ம், ம். அப்போ தத்துவங்களை இதெல்லாம் ஆழ்ந்து சிந்திக்க சிந்தித்து
ஆனா நாங்க என்ன சொல்றோம், அந்த போராடாம நேரடியா இதுக்கு வந்துருங்கன்னு சொல்றோம்.
ஆழ்ந்து சிந்திக்கவே கூடாது என்று சொல்றீங்களே. சிந்தனை செய்ய செய்ய தானேங்க ஒரு
ஆழ்ந்து சிந்திக்க இல்ல ஆழ்ந்து சிந்திக்க வேணாம்னு நான் சொல்லலைங்க.
ம்.
சரிங்க, நான் என்ன சொல்றேன், ஆழ்ந்து நீங்க சிந்தனை பண்ணாலும் நீங்க ஒண்ணு கண்டுபிடிச்ச உங்களுக்கு என்ன தோணும்?
ம்.
ஆஹா எனக்கு கிடைச்சி அறிவை கொண்டு இது கரெக்டு அப்படின்னு நீங்க வந்து நினைப்பீங்க.
அ.
ஆனா
ம், ம்.
அந்த பிரபஞ்சத்துக்கு முன்னால நீங்க ஃப்ரீயா விட்டீங்கன்னா அதுவே டக்கு டக்குன்னு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அது எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க.
ம், ம். ஆமாமா. அது கரெக்ட் கரெக்ட்டுங்க.
அது தன்னுடைய இயற்கையினுடைய ரகசியத்தை அழகா கொடுக்குங்க. நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு ஒரு இன்பம் ஏற்படுது பாத்தீங்களா, ஆஹா அப்படின்னு அற்புதமான இன்பம் கிடைக்குங்க.
அத நான் உணர்ந்திருக்கேன் நெறைய முறை. ம். ம், ம், ம்.
அதுக்கு ஆராய்ச்சி பண்ண வேணாம்னு சொல்லல,
ம், ம்.
நீங்க அதை ஃப்ரீயா விட்டு பாருங்க. ஆனா ஆராய்ச்சிங்கிறது புறத்துக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுக்கு உள்ளுக்குள்ள போனீங்கன்னா அதெல்லாம் வந்து அது முடியாதுங்க. அது பெரிய, அது மாபெரும் அற்புதங்க. இதுவரை நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ ஞானிகள் கூட சறுக்கி விழுந்திருக்கிறாங்க.
ம், ம்.
அதுக்கு முன்னால சரிங்க, புத்தர் வந்து பெண்களுக்கே வந்து தீட்சை கொடுக்கலீங்க, சில பேருக்கு தான் கொடுத்துருக்கு.
ம், ம்.
ஏன்னா ஊர் ஊரா போறாரு. அப்படி ஒரு வீட்டு ஒரு ஊர்ல இருந்து அடுத்த ஊர் போறாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற ஆண்கள்லாம் அப்படியே கூடவே போயிடுவாங்க. அதனால புத்தர் வந்து எக்கச்சக்கமா இது திட்டு வாங்கியிருக்காரு லேடிஸ் எல்லாம். ஏன்னா இவர் ஊர் விட்டு போனாருன்னா எத்தனை பேர் கணவன் இழந்திருப்பாங்க, எத்தனை பேர் மகனை இழந்திருப்பாங்க, எத்தனை பேர் அப்பா இழந்திருப்பாங்க. போயிட்டாரு. அதை பொறுத்தவரை அவங்கள பொறுத்தவரை எல்லாம் முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து புத்தர் வந்து
கரெக்ட், கரெக்ட்.
தப்பு செய்வாரா? ஆகவே பெண் தியானம் கத்துக்க கொடு கொடுக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைக்க முடியுமா?
ம்.
vethathiri maharishi மட்டும்தான்.
ம், ம், ம்.
பெண்களுக்கு வந்து அதுக்கு ச-, சம்பந்தமே கிடையாது, அவங்க எல்லாம் கிடையாதுன்னு அவரை மாற்றி அமைத்தவர் அற்புதமானவர் வந்து vethathiri மகரிஷிங்க. அப்ப அது வந்து இந்த காலகட்டத்துக்கு எப்படி வந்து துணிச்சலா பெண்களுக்கு கத்துக் கொடுத்து இப்போது ஆண்களை விட பெண்கள் தான் நல்லா செய்யறாங்க, பெண்கள் தான் ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்றாங்க. இப்ப இதுல கேட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகம்.
ம்.
அவங்க எல்லாம் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் கேட்டு இவங்க இவங்க பிறவி பயனை முடிக்கிறதுக்கு போறாங்க, இவங்க தாங்க அதிகம். ஆக புத்தர் செய்தது வந்து கரெக்டு, அதை தான் இன்னும் ஃபாலோ பண்ணி இந்த காலத்துல செய்துட்டு இருக்க முடியாதுல்ல. அப்ப வேதா எப்படி இயற்கை வந்து கொடுத்ததுங்க.
ம், ம், ம்.
அப்ப குடும்பத்துல இருக்கவங்க கூட, மத்தவங்களாம் குடும்பத்துல இருக்கவங்க பண்ண முடியாதுன்னாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க பண்ணலாம், வேலை பார்த்துட்டு பண்ணலாம், ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, பிசினஸ் பண்றவங்க, யாரு வேணாலும் இதை பண்ணலான்னு இது எளிமைப்படுத்தினதுனாலதாங்க இப்ப இந்த அளவுக்கு வந்து அது வளர்ந்துருக்குதுங்க.
ம். சிறப்பு, சிறப்புங்கய்யா.
அவரு அப்ப இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அவரு திங்க் பண்றாரு. அப்ப இதை வந்து மேல கொண்டு போறதுக்கு நாம என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இந்த யோசனையை நம்ம வந்து பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம்.
ம்.
அதுல அதை வந்து நாம வந்து செய்து பார்க்கலாம். இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, செய்து பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஏதாவது பயிற்சி பண்ணணும், நீங்க எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு எழுந்திருக்கணும், இது பண்ணணும். இங்க ஒண்ணு கூட நீங்க செய்யவே தேவையில்லை. ஏன்? ஏன்னா நீங்க ஆல்ரெடி இருக்கிறீங்க.
ம், ம்.
இப்ப திரும்ப நீங்க அடைஞ்சு நான் நான் வந்து ஆஹ் maharishi வந்து நடத்தும் போது ஏதாவது ஜோக் அடிச்சா எல்லாம் சிரிப்பாங்க.
அதான், அதான் கரெக்ட்.
நான் சிரிக்கவே மாட்டேன். நான் என்ன நினைப்பேன் தெரியுங்களா?
ம், ம்.
அது சரி, நீங்க அடைஞ்சிட்டீங்க, ஜாலியா ஜோக் அடிப்பீங்க, உங்களுக்கு ஒண்ணு.
ம். <laughs> அ.
ஆனா நான் அன்னைக்கு படுற பாடு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சிரிக்க விட மாட்டேன். ஏங்க ஒரு ஜோக் அடிச்சா சிரிக்க கூட கூடாது. என்ன அவ்வளவு பெரிய சீரியஸ், அவ்வளவு பெரிய சீரியஸ்.
அதே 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 நிலைமையில தாங்க நாங்க இருக்கிறோம். நீங்க அங்க maharishi மாரி சொல்லிட்டு இருக்கீங்க.
<laughs>
நாங்க எங்க
இல்ல maharishi சொன்னா அப்ப எல்லாரும் அடைஞ்ச பிறகு இதான் பேசிட்டு ரொம்ப ஈஸிங்க, ஒண்ணுமே கிடையாதுங்கிறாங்க. ஆனா அடையறதுக்கு முன்ன படுற பாடு இருக்குது, அது பெரும் பாடு.
அ.
ஆனா இப்ப நான் சொல்றதுன்னா அதை விட ஈஸிங்க, அதை விட ரொம்ப ஈஸி. மன உணர்வோடு நாம வந்து அந்த இயற்கையோடு போராட முடியாது.
ம்.
அதே போல இந்த உணர்வோடு போராட முடியாது. நாங்க முடிவு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமே இந்த மனமே வேற டைமென்ஷனுக்கு போயிடும். அங்க அந்த அதுக்கு பிறகு அந்த நிலையை நீங்க பாருங்க. அந்த நிலைக்கு பிறகு எனக்கு வந்து நான் ரிவர்ஸே ஆகலைங்க.
ம்.
ரிவர்ஸ்னா என்ன தெரியுங்களா?
ம், ம்.
சாதாரண மனிதன் மாதிரி திரும்ப அந்த மாதிரி நிலைக்கு குழப்பம் எதுவுமே வரல. ஆனா நடைமுறை நிலையில வாழ்க்கையில என்னென்னலாம் ஏற்படும், என்ன பிரச்சனை அதெல்லாம் ஏற்படும். ஆனா அதை எதிர்கொள்ள விதமும் வந்து வேற மாதிரி இருக்குது. இவ்வளவுதான் விஷயம்.
ஆ அதுதான், அதுதாங்க முக்கியம். ஆ.
அதுக்காக கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இல்லாம அப்படிங்கிறது கிடையாதுங்க. இருக்கும் எல்லாமே, என்னென்ன சாதாரண மனிதன் என்னமோ நடக்கும்.
ம்.
ஆனா இங்க அந்த மனம் எதிர்கொள்ள விடும் விதம், எதிர்கொள்ளக்கூடிய விதமும் அதை பிடிச்சு வைக்காம அது போறதுக்கு அனுமதி கொடுக்கறதும் அற்புதமா இருக்குங்க. அது கூட நான் கூட முயற்சி பண்ண தானா நடந்துருச்சுங்க, ஒண்ணுமே கிடையாது.
ம். ம், ம், ம்.
நல்லதுங்க, நல்லதுங்க.
பாப்போங்க, திரும்ப நம்ம தொடர்ந்து போலாம். எப்படி அது வருது, எப்படி போகுதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆமாங்க. என்ன நம்ம இது இது சம்பந்தமா நேரடி பயிற்சியில நிறைய பண்ணணுங்கய்யா. நீங்க இதுக்கு அது எங்க எங்களுக்கு உதவி பண்ணீங்க. வாழ்க வளமுடன்.
<coughs> ஆ நல்லது.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஆ வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஆ, ஆ சொல்லுங்க சார். வாழ்க வளமுடன்.
ஐயா ஐயா நான் nanmani nanmani பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆஹ் இப்ப நீங்க பகவத் ஐயாவுடைய ஒரு ஆஹ் தத்துவத்தை அப்படியே vethathiriயோட கொஞ்சம் அப்படி லிங்க் பண்ணி கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ அவர் சசிகுமார் ஐயா கேட்டாரு.
சரிங்க.
இப்போங்கய்யா, இப்போ நம்ம அதை ஆறு போல் ஓட விட சொல்றீங்க.
ம்.
இப்போ ஒரு இரண்டு ஆங்கில வார்த்தை இருக்குதுங்கய்யா.
சரிங்க.
ஒரு வார்த்தை வந்து ரியாக்ட்னு ஒரு வார்த்தை இருக்கு.
எதுங்க?
ரியாக்ட் ரியாக்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ஆ ஓகே, ஓகே. ரைட்டு.
ரியாக்ட் பண்றது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
சரி. ரைட்டு.
ரெஸ்பாண்ட் பண்றது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
சரிங்க.
இப்போ ஆஹ் இந்த ரெண்டையும் பார்க்கும் பொழுது அந்த ரியாக்ட் பண்ணும்போது என்ன பண்றோம்னா அந்த பிரச்சனையோடு நாம் போராடுகிறோம்.
ஆ. சரிங்க.
அந்த பிரச்சனைய நமக்கு வந்துருச்சு, இது வரக்கூடாது, அதை நிறுத்தணும், அதை எப்படியாவது வரவிடாம ஆக்கி பண்ணணும், இப்ப உடனடியா கண்டினியூ பண்ணாம விட்டுறணும் அப்படின்னு முயற்சி பண்றது ரியாக்ட் பண்றோம்.
ஆ. ஆ. ம். ஆமாங்க.
அதே சமயத்துல ரெஸ்பாண்ட் அப்படிங்கும்போது அந்த ரெஸ்பாண்டுங்கிற வார்த்தையில இன்னொரு வார்த்தை இருக்குதுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ம். சரிங்க. ம். ம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்றாங்கன்னா ரெஸ்பாண்ட் அவர் எபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்க.
ரெஸ்பாண்ட் அவர் எபிலிட்டி. அப்ப அந்த நம்மளுடைய எபிலிட்டி அப்படிங்கறது ரெஸ்பாண்ட் பண்றது அப்படிங்கறத ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றாங்க.
சரி. ம். சரிங்க.
அப்ப அந்த Respond பண்ணணும் அப்படிங்கிறது ரியாக்ட் பண்ணாம விட்டுட்டு ரெஸ்பாண்ட் பண்ணோம்னா அது நீங்க சொல்ற மாதிரி அது பாட்டுக்கு அப்படியே ஆறு போல ஓடிருமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
<clears throat> ம். சரிங்க. ஆ.
இது சரியாங்கய்யா?
அதே அதேதாங்க, அதேதான். நீங்க வந்து வேற வார்த்தைய பயன்படுத்தி இது சொன்னீங்க. அதேதான்.
சரி.
ஆறு போல ஓட விடுதுன்னா கூட, நம்ம கூட அது ஆறு போல ஓட விடலைங்க. அது தானா போயிட்டு எப்படி அது மூவ் ஆகிட்டே இருக்குதுல்ல. அது போய்க்கிட்டே இருக்குதுங்க.
ஆ ஆ ஓ ம்
நம்ம என்ன பண்றோம், அந்த அ குறுக்கிடுறோம். எனக்கு இது வந்து வரக்கூடாது, எனக்கு ஏற்படக்கூடாது. இந்த துன்பத்தை எப்படியாவது உடனடியா போக்கிடணும் அப்படின்னு முயற்சி செய்யும்போது, நினைச்சு பார்த்து, பார்த்து அது இன்னும் ரொம்ப அதிகமாவுதுங்க.
ஆ ஆ அதாங்க ரெஸ்பான்ஸ் ரெஸ்பாண்ட் அவர் எபிலிட்டினா நம்மளுடைய எபிலிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
<unintelligible> ஆ. ஆமா.
அதை அப்படியே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு ரைட், அதை அப்படியே இதை ஏ சார் என்ன சொல்றாருன்னா அந்த இடத்துல சமாதானம், அக்செப்ட், அப்படியே சமாதானம் ஆயிரு அப்படின்னு சொல்றாரு.
இருக்கு கண்டிப்பா. ம். ஆ. <clears throat> ம். ம்.
சரி. ஆ.
இப்போ நீங்க சொல்றபடி இத விட்டோம்னா தான் நம்ம மனதின் தேவையாகிய அந்த இயற்கையை ரசிக்கவே முடியும்.
ஆ.
இல்லாட்டி ரசிக்கவே முடியாது.
கண்டிப்பா. <chuckles>
ஆ அப்ப இப்ப பெரும்பாலும் யாருமே ரசிக்க ரசிக்கணும்னு நெனைக்கிறோம். ஆனா ரசிக்கிறது இல்ல.
ஆ.
நான் கூட சொல்லேன், இயற்கையை ரசித்தல் அப்படின்னு நெறைய சொல்றேன்.
அது ரைட்டுங்க.
ரசிக்கணும்னு நெனைச்சுக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஆனா வயசு அறுபத்தி நாலு ஆகி போச்சு.
ம்.
எப்ப ரசிக்க போறோம்னு எனக்கே தெரியல.
<laughs> இல்ல.
அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. <laughs>
அது வ- அதாவது அது இயற்கையை ரசிக்கிறது கூட அப்புறம் வச்சுக்கலாங்க.
அ.
இப்ப நம்ம வாழ்க்கையில இயற்கை குடுத்த இன்பத்த கூட அனுபவிக்க விட மாட்டேங்குது.
சரி.
எத்தன எத்தன இயற்கை அற்புதமா குடுத்திருக்குதுல்ல.
ஆ. இது
இதையே ரசிக்க முடியுமா?
அத நம்ம
அத நினைச்சு இருக்கிற இன்பத்தையே போயிடுதுங்களே.
இப்ப நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம். போராடுறதுலயே வாழ்க்கை போயிருது.
ஆ. ஆமா, ஆமாங்க. அதேதான்.
அந்த அந்த போராடுறத நிறுத்தணும். அதான் அதாவது ரியாக்ட் பண்றத நிறுத்திட்டு, ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம்னாலே நல்லா இருக்கும்.
அதே ஆமாங்க. ஆமா. தானாவே சரியா போயிரும்.
ஆ.
அவ்வளவுதாங்க. அவ்வளவுதான்.
அதாங்க ம- ஏன் ம- மன உணர்ச்சி வயப்பட்ட உணர்ச்சி நிலையில இருக்கும்போது ரியாக்ட் பண்றதை ஏன் பண்ண முடியுது என்ன?
சரிங்க. ஆ.
அது நம்ம ஆஹ், உணர்ச்சி நிலையில இருந்து வெளியில வரும்போது தான் நம்ம ரெஸ்பாண்ட்ல ரெஸ்பாண்ட் ரெவல்யூஷனுக்கு போக முடியும்.
ஆ, ம். அத ரியாக்ட் ப அதுக்கு தான் அதுக்கு தான். அத ரியாக்ட் பண்றத
அந்த விழிப்புணர்வு இல்லாதது தான். அந்த விழிப்புணர்வு இல்லாம நேற்று நம்ம ஐயா நேற்று எடுத்த சப்ஜெக்ட் தான். விழிப்புணர்வு இல்லாம இருக்கும்போது நம்ம
<clears throat>
ஆமா.
ரியாக்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் கரெக்ட்.
இல்லைங்க. இப்ப அந்த நல்ல thavam நமக்கு கொஞ்சம் ஆழ்ந்து வர வர ரியாக்ட் பண்றத விட்டுட்டு ரெஸ்பாண்டுக்கு வந்துருவோம்.
ம், ம், ம்.
ஆ.
ஆ அப்ப அது நமக்கு உதவும்னு நெனைக்கிறேன். ஆ ஐயா நல்ல ந நல்ல ஒரு சிந்தனை.
நல்ல சிந்தனைங்க, சிறப்பான எல்லாம் நிறைய தே- யோசிக்க வச்சுட்டீங்க.
ஆ வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
நிறைய சிந்தி- சிந்திச்சுட்டே இருக்கணும் இதை பத்தி.
<laughs> வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இன்னொரு முறை கேட்கணுங்க.
அதாவது இப்ப அந்த அந்த உணர்ச்சி வேகத்துல டக்குன்னு ஒரு பேசிறோம், ஒரு செயல் செஞ்சிடுறோம் பார்த்தீங்களா?
ம்.
இருந்தாலும் அந்த இடத்துல இந்த ஆறு போல ஓட விட்டா எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆ நம்ம வந்து விளக்கு ஏத்துறோம்.
ம்.
எண்ணெய் இருக்கு.
ம்.
திரி போட்டு விளக்க இது பண்ணிட்டு திரிய பொருத்த போறோங்க. அது சீக்கிரம் எரிய மாட்டேங்குதுங்க.
ம்.
சமயத்துல ஒரு குச்சி வேஸ்ட் ஆகி ரெண்டாவது குச்சியில தான் எரியுதுங்க.
ஆமா.
அது அதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும்.
அ.
அதுக்கப்புறம் தான் எரியுது.
அ, அ.
அந்த மாதிரி நம்முடைய உணர்வுகள் வந்ததுக்கு பிறகு, அங்க குறிப்பிட்ட ஒரு கேப் இருக்குதுங்க. அந்த இடத்துல இந்த அறிவ பயன்படுத்தி நல்லது மட்டும் தான் செய்யணும்.
ம்.
பிறருக்கு துன்பம் தரக்கூடாது. நன்மை மட்டும் தான் செய்யணும்னு அறிவ கொண்டு முடிவு எடுத்தா அது அது மறைஞ்சு போயிருங்க. அந்த ஒரு கேப் இருக்கு பாரு.
ஆ.
கேப்னா கூட இன்னொன்னு சொல்றேன் பார்த்தீங்கன்னா, கோவம் வருதுன்னா, பாஸ் கோவம் பாஸ் கிட்ட பேசும்போது கோவம் வருது.
ம்.
கீழ இருக்கிறவன்ட்ட பேசும்போது கோவம் வருது.
ம்.
பாஸ் கிட்ட கோவம் போது நம்ம காமிக்கலையே! க- நிஜமா வந்திருக்குன்னா வந்த உடனே காமிச்சிருக்கணுமே! அங்க அந்த கேப்ல அறிவு முடிவு எடுக்குது.
ஆமா.
ஓ! இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு எடுக்குது. ஆனா மத்தவங்ககிட்ட பிச்சு உதறுது சும்மா.
ஆ.
அம்மாகிட்ட, மனைவிகிட்ட சும்மா வாங்குவான்னு வாங்குது.
<laughs> அ.
அப்ப மட்டும் எப்படி பாஸ் எப்படி முடிவு எடுக்குது?
அ. அ.
<laughs> எல்லா இடத்துல எல்லா இடத்துலயும் ஒரே மாரி இல்ல.
இருக்குங்க. அந்த எப்-
ஆ.
இல்ல. நெருப்பு வச்சா அது எப்படி கொஞ்சம் நேரம் ஆகுதோ, அதே போல இந்த உணர்வு இதா மாறுறதுக்கும் கொஞ்சம் அங்க கேப் கிடைக்குதுங்க.
ம்.
அந்த கேப்ல தான் நம்ம இங்க ஏமா ரொம்ப பேர் ஏமாந்துற விஷயம் இந்த கேப்ல தான்.
கேப் கிடைக்குது. கேப் தான். ம்.
அந்த
அந்த கேப்ல
அதான் அங்க.
சப்கான்ஷியஸ் ஐயா, அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இவனுக்கு அவன் பாஸ் திட்டினா வேலை போயிடும்ன்ற ஒரு இது இருக்கு.
இது ஆறு போல நீங்க ஓட விட்டீங்கன்னா எப்படிங்க? ஆ இருக்கு.
அந்த விழிப்புணர்வு. இவங்க கீழே பேசினா கீழே இருக்கிறவனை திட்டினா ஒன்னா பண்ண அவன் நம்ம ஒண்ணும் பண்ண மாட்டான்.
<coughs> ஆ அந்த அந்த உள்ளுக்குள்ள அவ்வளவு இதுல வருது பாருங்க துணி நுணுகி. ஏன் இதையே வந்து மத்தவங்க வந்து காமிக்காம நல்லா இருக்கலாம்.
ம்.
ஆ அதுக்கு என்ன இன்னும் புறத்துல எப்படி எடுத்து சொல்லலாம், எப்படி நகைச்சுவையோடு சொல்லலாம், இன்னும் என்ன பண்ண முடியும் கோவிச்சு கோவத்தை காமிக்காம அப்படின்னு அறிவை புறத்துல பயன்படுத்தணுமே தவிர, எனக்கு கம்ப்ளீட்டா கோவமே வரக்கூடாது, அப்படியே புத்தர் மாதிரி எப்போ அப்படியே அமைதியா இருக்கணும் முயற்சி பண்ணுனா இப்பதாங்க கோவம் இன்னும் அதிகமா வரும்.
ம்.
நான் நேருக்கு நேர் அனுபவிச்சிருக்கிறேங்க. எனக்கு கோவம் வரும், ஆபீஸ் கேட்பாங்க, ஏன்னா இவ்வளவு நாள் dhiyanam பண்ண உங்களுக்கு கோவம் வருதுன்னு நேருக்கு நேர் சொல்லுவாங்க.
<laughs>
எனக்கு இப்ப அதை விட பன்மடங்கு கோவம் வரும் எனக்கு.
ம்.
அப்படியே முகத்திலே தெளிவா தெரியுங்க.
ம்.
அதை அடங்குறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஆகும்.
ம்.
இதுதான் கேஜி சாமி ஐயா சொல்லுவார்.
ம்.
அதாவது சாதாரண ஒரு ஆளுக்கு thavam, அதாவது thavam பண்ணாத ஒரு ஆளுக்கு கோவம் வந்துச்சுன்னா அவர் தண்ணி எடுத்து குடிச்சாருன்னா முடிஞ்சு போச்சு, அப்பயே கோவம் போயிடும். ஆனா இந்த thavam பண்ற ஆளுக்கு கோவம் வந்ததுன்னா அது அடங்குறதுக்கு நேரமாகவும் அதனுடைய விளைவுகளும் வேற ஆகும் அப்படின்னு சொல்லுவாரு கேஜி சாமி சுவாமி ஐயா.
ம். ஆ. <laughs> உண்மைதான்.
<laughs>
எனக்கு அந்த அனுபவம் இருக்குங்க. வாழ்க வளமுடன்.
ம்.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க.
இல்ல
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இல்ல அது மட்டும் இல்ல, நம்ம இங்க பாருங்க, அதுல இன்னொரு விஷயம் எனக்கு இப்பதான் புரியுது. அப்படியே நம்மள பிளாக்மெயில் பண்றாங்க.
ம்.
அவன்லாம் ஏமாத்துற ஏமாத்திடுவான், உனக்கு வந்து கோவம் வருதா அப்படின்னு சொல்லி கோச்சுக்காம இந்த வேலையை நல்லா பார்க்கணும்.
ஆ.
பேசாம வேலையை பார்க்கிறப்ப அங்க வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ற மாதிரி இருக்கிறது இப்பதாங்க எனக்கே புரியுது.
ஆ. ஆ. <laughs> சரிங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கு.
வாழ்க வளமுடன். நன்றிங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றிங்க.
ஆஹ் நன்றி நன்றிங்க.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். இத்தனை நேரம் மூன்று பேருடைய கலந்துரையாடல் கேட்டது போல இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. நீங்க உங்களுடைய ஐயப்பாடு, உங்களுடைய அனுபவம் கூறுறது எங்களுக்கு மிகவும் ஒரு அனுபவமும் அதனுடைய பாடமாக இருக்கிறது ஐயா. மூன்று பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா, என்னுடைய கேள்வி என்னங்க ஐயா, இப்போ வருகிற துன்பத்தை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கிறோம். thavam பண்ணி தற்சோதனை பண்ணி இதெல்லாம் நம்ம வந்து யாரா நம்மளை கடிந்து பேசிட்டாலோ இல்லை ஒரு துன்பம் வரும்போது நம்ம அதை அஹ், அமைதியா ஏத்துக்கலாம், இயற்கை இது இப்படிதான் அப்படின்னு ஏத்திக்கிறோம். ஆனா நமக்கு அடுத்து வர சங்கதிகள் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு பெரிய பிரச்சனையோ அவங்க வாழ்க்கையில ஒரு நோ நோய் அது மாதிரி ஏதாவது ஒண்ணு பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த நேரத்துல நம்ம மனதை எப்படிங்க ஐயா சமாதானப்படுத்த முடியும்? இந்த இயற்கை போற போக்குல அந்த மனநிலைமையில எப்படிங்க ஐயா அதை ஏத்துக்க முடியும் நம்ம?
அந்த இயற்கை வந்து அங்க தவறு பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கம்மா. இப்ப நம்ம வரக்கூடிய ஏத்துக்கணும், இங்க ஏத்துக்கிறேங்கிற அந்த இது கூட தேவையில்லைங்கம்மா.
ம்.
அது முடிஞ்சிச்சுங்க. அதாவது அந்த ஒரு உணர்வுனா அதை உணர்வா பிடிச்சு வைக்காம விடணும். இப்ப அவங்களுக்கு எதிர்பாரா விதமான நோயோ எதுனா இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு இப்படி ஆயிருக்கே நாம வந்து கவலைப்படும் போது நம்முடைய விரயம், நம்முடைய உயிராற்றல் தான் விரயமாவது, நம்முடைய ஜீவ சக்தி விரயமாவது. இந்த விரயத்தின் காரணமாக அறிவால துல்லியமா செயல்பட முடியல. ஆனா இந்த இடத்துல என்ன பண்ணணும், அந்த கவலை நமக்கு எதற்காக, இந்த பிரச்சனை எதற்காக வந்தது என்றால், அந்த குழந்தைய சரி பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்வதற்காக தான் இது வந்திருக்கு. அப்ப இது கவலைப்பட்டு அதை செய்ய முடியாம போயிடும். அதுக்கு வந்து எப்படி என்று ஆழ்ந்து இப்ப சிந்தனை பண்ணணும், இப்ப ஆராய்ச்சி பண்ணணும்.
ம்.
இந்த மனசை போட்டு விட்டுறணும். இந்த கவலைப்படுறது சுத்தமா விட்டுட்டு விட்டுட்டா வந்து நம்ம அது இருக்குன்னா அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அது ஆறு போல ஓட விட்டுட்டு இப்ப திங்க் பண்ணா இயற்கை ஏதேனும் ஒரு இதை வந்து கொடுக்குங்க.
சரிங்க.
அது இப்ப இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியில, விஞ்ஞான யுகத்துல எக்கச்சக்கமான ஆஹ் முறைகள் இருக்குங்க. மருத்துவ முறைகள் எக்கச்சக்கமா மருத்துவ முறைகள் இருக்கு. நமக்கு தெரியாம மிராக்கிள் பண்றவங்க கூட ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி பண்ணா அது இயற்கை வந்து கனெக்ட் பண்ணுங்க. அது மூலம் அதை நிவர்த்தி பண்ணலாம். ஆனா இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்முடைய அறிவால கூட தெளிவா கூட சிந்தனை பண்ண முடியாதுங்கம்மா. இதுக்கே நேரம் வந்து சரியா போயிடும். ஆஹ் நம்முடைய எனர்ஜியும் வந்து வேஸ்டா போயிருங்கம்மா.
சரிங்க ஐயா. சிறப்புங்க ஐயா.
காரண காரியத்தோடு அது வந்திருக்கின்றது. அதை தீர்ப்பதற்கு என்ன பண்ணணும்னு அறிவை கொண்டு சிந்தனை பண்ணி அது அதுக்கு உண்டானது பார்க்கணுமே தவிர, இதுக்கு உண்டான வந்து கவலைப்படுறது எல்லாமே அந்த கவலை கூட நமக்கு எதற்கு வந்தாலும் நம்முடைய நன்மைக்கு வந்திருக்குங்க. அதை செய்யணும். உங்களுக்கு நமக்கு வந்து அது மாதிரி வந்தோம்னா கவலையே வரலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒண்ணுமே செய்ய மாட்டோமே. அப்ப அது கூட நம்ம நன்மைக்கு தான் வருது. அந்த மாதிரி இன்னொரு நாள்ல ஒரு இது பேசணுங்க. என்னன்னா இந்த உணர்வுகளை பத்தி பேசணும். அதாவது அந்த உணர்வு வந்து இயற்கை அழகா மனிதனுக்கு என்ன அற்புதமா உணர்வுலாம் நன்மைக்காகவே கொடுத்துருக்குது. அது தெரியாம இங்க எவ்வளவு பெரிய சிக்கல் நினைச்சுக்கிட்டு போராடுறதாங்க பெரிய பிரச்சனையா போயிடுதுங்க. அதனால அந்த உணர்வு வந்து இது எப்படி தீர்க்கணுங்கிறதுக்கு தான் அதே அதுவே அந்த உணர்வே நமக்கு கொடுக்குதுங்க. அதை பயன்படுத்தி அப்ப கவலை இருக்கக்கூடாது, கவலை எனக்கு நான் கவலைப்படாம இருப்பேன் அப்படின்லாம் இல்லாம அது பார்க்கணும். ஆனா அந்த கவலை ஒழித்தல் பயிற்சியிலேயே அந்த நான்கு வகை பிரிச்சாவே இது கூட சரியா போயிருங்க. அது முற்றி புரிஞ்சுக்கிட்டு அந்த பார்த்தோம்னா
ஆமா, ஆமாங்க. ம். ம், ம்.
ஒண்ணுமே இல்லைங்கிறப்ப அதை எப்படி தீர்வு காண்றது அப்படின்னு இயற்கை அற்புதமா வந்து அது வழிகாமிக்குங்கம்மா.
சரிங்க, சரிங்க. ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை பக்குவம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா. நன்றிங்க ஐயா. சிறப்புங்க.
ஆ, அது கூட நம்ம வளர்த்துன்னு கூட நினைக்க வேணாங்கம்மா. வளர்க்குன்னா என்ன டைம் நீங்க வந்து அஹ், நீங்க தள்ளி போடுறீங்க.
ம்.
வளர்க்கணும்னா கூட, வளர்க்கணும் அப்படிங்கிற கூட நீங்க தள்ளி போடுறீங்க.
சரிங்க.
இப்ப இந்த நிமிஷம் இந்த கணம் உணர்வு எப்படி இருக்கோ நம்ம அப்படியே அதை வந்து வே மாறுபடக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இல்லாம அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய புரிதல் இருந்தால் போதுமானதுங்கம்மா.
ம். ம். உலக நல வாழ்த்து நீங்க பாடுவீங்களா ஐயா?
வேற ஒண்ணும் இல்லைங்கம்மா.
சரிங்க ஐயா. சிறப்புங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நல்லதுங்க. ஆஹ் நல்லதுங்கம்மா. வாழ்க வாழ்க.
அடுத்ததாக கேள்வி கேட்க நினைக்கும் அன்பர்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாங்க. ரொம்ப தெளிவா இருக்காங்க போல நீங்க பேசினதால. சரிங்க ஐயா, நிறைவு செஞ்சுக்கலாங்கம்மா ஐயா.
ஆஹ் நன்றிங்கம்மா. நேரில் சந்திக்கலாங்கம்மா. வாழ்க வாழ்க.
இத்தனை நேரம் நம்மளுக்கு தெளிவான மன தைரியத்தை எப்படி நம்ம வாழ வேண்டும், இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை பற்றி திரு மனோகரன் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அவர்களுக்கு நாம் மனமாற வாழ்த்து சொல்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன்.